ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to our channel Rise and Shine. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச பாயசம் தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். 1/4 கிலோ கருப்பு கவுனி அரிசி, 1 கப் நாட்டு சர்க்கரை, தேவையான அளவு துருகி வச்ச தேங்காய், 3/4 கப் பால். இந்த அரிசியை நாங்கள் நைட்டே ஊற வச்சு காலையில் 7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த அரிசி நல்லா ஊறி வெந்தாதான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். அரிசி குழையிற அளவுக்கு மசிச்சு வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் 1 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட இதில் சேர்த்துக்கலாம், ஆனால் சர்க்கரை சேர்க்கக்கூடாது. அடுத்து இதில் 3/4 கப் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அரிசி கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த அரிசியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்ம வீடியோ கடைசியில் பார்க்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாயாசம் ரொம்ப கட்டியாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ இதை 10 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்குது. பாயாசம் பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம துருகி வச்ச தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின ரொம்பவும் ஹெல்த்தான முக்கியமான அரிசி கருப்பு கவுனி அரிசி.
இப்போ நம்ம இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எதுக்கு உப்பு சேர்க்குறோம்னா திகட்டாமல் இருக்கவும் டேஸ்ட் கொடுக்கவும் இதில் நம்ம உப்பு சேர்க்குறோம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டான கருப்பு கவுனி அரிசி பாயாசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அரிசியில் விட்டமின்ஸ், அயன், பொட்டாசியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.